எனக்கு அப்படி இல்ல அப்பா, எனக்கு பண்டிகையா பண்டிகையோ. அப்பா எனக்கு அப்பா இருந்திருந்தா எனக்கு அண்டா சீரு வரும். நான் பிறந்த கோட்டில எனக்கு அப்பா சீரு அப்பா எனக்கு முன்ன வரும். அப்பா எனக்கு தாய் கிருத்திகையா ஐயோ எனக்கு தாய் விட்டு காடு, எனக்கு மாதா விட்டு காடு அம்மா. ஐயோ ஐயோ ஐயா ஐயா முத்தையா, நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி இந்திராணி எப்படி கலங்கி நிற்கிறார்களோ, நீ பெற்றெடுத்த மகன் எப்படி கலங்கி நிற்கிறதோ, நீ பெற்றெடுத்த மகன் பாபு, குட்டி, கார்த்தி, சேட்டு இவங்க அனைவருமே கலங்கி அழுகிறார்கள் ஐயா. அப்ப எனக்கு தாயை கிருத்திகையா, எனக்கு தந்தை இல்ல அப்பா, எனக்கு பண்டிகையா பண்டிகையா. எனக்கு தந்தை இருந்திருந்தா எனக்கு தவளை சீரு வரும். நான் பிறந்த கோட்டையில எனக்கு தந்தை சீரு அப்பா எனக்கு முன்ன வரும். ஐயா, உன்னுடைய மருமக மீனா, வசந்தி, சித்ரா, ராஜேஸ்வரி இவங்க நாள் வரை என்ன சொல்லி ஆடுறாங்க மாமா? எங்களுக்கு சென்றுக்கு அந்த ஆண்டு எங்களுக்கு செல்லியம்மா மாமா, எங்களுக்கு தெப்ப கோலம். நம்ம சேனை எல்லாம் குடிக்க தண்ணி எனக்கு செண்டு மடக்குதம்மா, எங்களுக்கு ஜவ்வாது வீசுதம்மா. உன்னுடைய மருமக மீனா வசந்தி சித்ரா ராஜேஸ்வரி உன் மருமக குடிக்க தண்ணி எனக்கு சேர குழம்புதையா. இந்த செல்லி மனம் உன் மருமகளுக்கு வாடுதையா. எங்களுக்கு மதுரைக்கு அந்த முத்தையா உன்னுடைய மருமக நால்வருக்கும் இன்னைக்கு மாறி அம்மா அம்மா எனக்கு தெப்ப கோலம். நம்ம மனைவி எல்லாம் குடிக்க தண்ணி இன்னைக்கு மஞ்சா மடக்குது ஐயா, எங்களுக்கு மல்லிகை பூ வீசுதையா. உங்க மருமக குடிக்க தண்ணி எனக்கு மணலா குழம்புது ஐயா. நீ பிறந்த காட்டு இந்த மங்கமான உன் மருமகளுக்கு வேடுது ஐயா. ஐயா உன்னுடைய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர், உன்னுடைய பேர பிள்ளைங்க, உன்னுடைய மருமக பிள்ளை குமார் ஐயா, உன்னுடைய சம்மந்திகள், உன்னுடைய உற்றார் உறவினர் அனைவரும் இனி இந்த முத்தையா முகத்தை பார்க்க முடியாதா என்று ஏங்கி கலங்கி நிற்கிறார்கள் ஐயா. அம்மா எனக்கு பாலில துள்ளு வெள்ளம், எங்க அம்மா விட்டு சேனைகளா என்ன பசு மாட்டு அம்மன கண்ணளவோ. ஐயா முத்தையா நீ பாலு நேரம் குழஞ்சு இந்த செங்கோட கிராமத்தில் நீ பாதிரே ஐயா நீ போய் மடிஞ்ச. அம்மா எனக்கு மோரில என் துள்ளு வெள்ளம் எங்களை பெற்றெடுத்த ஐயா. நாங்க மொத மாட்டு ஐயா நாங்க கண்ணல்லவோ ஐயா நீ மோரு நேரம் குழஞ்ச இந்த செங்கோட கிராமத்தில் மொத புள்ளியா ஐயா நீ போய் மடிஞ்ச.
ஐயா, பெற்றவளுக்கு தான் பிள்ளையினுடைய அருமை என்னவென்று தெரியும் என்று உரைப்பார்கள் ஐயா. அம்மா, ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவர்களோ ஆணாக பிறந்தவர்களோ நம்மளை பெற்றெடுத்த அப்பா இறந்து விட்ட செய்தியை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றா, இந்த அங்கமாகப்பட்டது நூறு ஊசிகள் போட்டா எவ்வளவு வலி எடுக்குமோ அவ்வளவு வலி எடுக்கும். ஏனென்றா அப்பா என்று சொல்லக்கூடியவர் தொட்டு தாலி கட்டிய மனைவிக்காக, பெற்றெடுத்த பிள்ளைங்களுக்காக காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் புல்லிலும் மழை என்று பாராமல் வெயில் என்று பாராமல் உழைத்து உழைத்து ஓட தேண்டு போகக்கூடியவர் தான் அப்பா. அப்படியாப்பட்ட அப்பா இறந்து விட்ட செய்தி ஒவ்வொரு பெண்களும் எப்படி தெரிந்து கொள்ளலாம்? அப்பா என்னை அங்கமாகப்பட்டது வலியான வழி எடுக்கிறது. என்ன பெற்றெடுத்த தந்தைக்கு என்ன போய் ஏதோ தெரியலையே அப்படி என்று கதறி ஓடி வருகின்ற பொழுது தந்தை இருந்து கிடப்பாராம். அப்பா அந்த பொண்ணு என்ன சொல்லி அழுமா? அப்பா, என்ன பெற்றெடுத்த தெய்வமே, நீ மாண்டு விட்டாய் அப்பா, இந்த மண்ணை நீ மடிந்து விட்டாய் அப்பா. நானா பிறந்திருந்தா உனக்கு நான் கூட உடைத்து கொல்லி வைத்திருப்பேனே. நான் பெண்ணா பிறந்த பாவி அம்மா அப்படி என்று கதறி அழுவலாம். ஆனா ஒரு தாய் இருந்து விட்ட செய்தி எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றா, இந்த மார்பு இரண்டு வழி என வழி எடுக்கும். ஏன் என்றா, ஒவ்வொரு குழந்தைகளுக்குமே ஒரு பெண்ணா பிறந்தவள் தாய்மை அடைந்த பொழுது நமக்கு தாய்ப்பாலாய் கொடுக்கின்றார். ஆகையால் தான் இந்த மார்பு இரண்டு வழி எடுக்கும். அப்ப தெரிந்துக்கலாமா அம்மா? என்னை பெற்றெடுத்த தாயே என்னைக்கு இல்லாம இன்னைக்கு என் மார்பு இரண்டு வழியான வழி எடுக்கிறது என்னமோ ஏதோ. என்னை பெற்றெடுத்த தாய்க்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ என்று கதறி அழுவாளாம். எதிரே வரக்கூடிய ஒரு பெண் சொல்வாளாம், அம்மா உன்னை பெற்றெடுத்த தாய் இறந்து விட்டார்களா அம்மா என்று சொல்லும் போது அந்த பெண்ணா பிறந்தவன், என்னை பெற்றெடுத்த தாயே நீ இறந்து விட்டாய் அடி அம்மா அப்படி என்று கதறி அழுது, அம்மா என்னை பெற்றவளே, என்னை பத்து மாதம் சுமந்தவளே, எனக்கு தொப்புள் கொடி உறவு, அப்படி என்று கதறி கால் மேட்டிலும் தலை மேட்டிலும் கலங்கி நிற்பானாம். ஆனா கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க சேர்த்துட்ட உடனே அந்த செய்தி எப்படி தெரிந்து கொள்வார்கள் தெரியுமா? இந்த தோள்பட்டை அறுந்து கீழே விழுந்து விட்டால் எவ்வளவு வலி எடுக்குமோ அவ்வளவு வலி எடுக்கும். ஏனென்றால் தோளுக்கு மேலே வளர்ந்து விட்டா தோழன் என்று உரைப்பார்கள். அந்த பெண்ணா பிறந்தவா, ஐயோ என் கூட பிறந்த அண்ணன் என்னாச்சோ ஏதாச்சோ, ஏ அண்ணன் இறந்து விட்டாரே என்று கலங்கி அழுவான. அண்ணன் என் கூட பிறந்த பொறுப்பு என்னை பெற்றெடுத்த தாயோ தந்தை இறந்த பிறகு எனக்கு தாய் வீட்டு சிறுடி கொடுத்தாய் அண்ணா, எனக்கு ஆத்தா விட்டு சிறு கொடுத்தாய் அண்ணா, நீ மாண்டு கிடக்கிறாயே அப்படி என்று கலங்கி அழுவானா. ஆனா அந்த பெண்ணா பிறந்தவள் இறந்து விட்ட செய்தி அந்த பெண்ணினுடைய ஆன்மா என்னவென்று எண்ணி இருக்குமா? அம்மா என் சொந்த பந்தம் என் உற்றார் உறவினர் அனைவரும் வந்து கதறி அழுகிறார்கள். என் தாய் வீட்டு கோடி இன்னும் காணுமே, என் அண்ணன் வீட்டு கோடி இன்னும் காணுமே என்று கதறி கலங்கி நிற்குமா அந்த ஆன்மா? அம்மா, ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவர்களும் கூட பிறந்த அண்ணன் தம்பி கிட்ட யாரும் சண்டை போடாதீங்கம்மா. கூட பிறந்த அண்ணன் தம்பி கிட்ட சண்டை போட்டு யாரும் பேசாத இருக்காதீங்கம்மா. மீண்டும் ஒரு பொறுப்பு நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி கிட்ட பேச பிறக்க போறது இல்லை தாயே. இருக்க வர அண்ணன் தம்பிகளோடு சந்தோஷமா வாழணும். ஐயா முத்தையா, மக்களை பெற்றெடுத்த மகராசன் என்று பேரோடு புகழோடு செங்கோடை கிராமத்தில் வாழ்வாக வாழ்ந்து இந்திராணி அம்மாவை மணந்து சின்ன பொண்ணு என்ற பெண்ணை பெற்று பாபு, குட்டி, கார்த்தி, சேட்டு, மருமகன் குமார், மருமகள் மீனா, வசந்தி, சித்ரா, ராஜேஸ்வரி பேரன் பேத்திகளோடு வாழ்ந்து எங்களை அனைவருமே விட்டு இறைவனடி சேர்ந்த ஐயா, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்களுக்காகவும் தொட்டு தாலி கட்டிய மனைவிக்காகவும் உன்னுடைய பேர பிள்ளைங்களுக்காகவும் குல தெய்வமாக இருந்து நீ காக்க வேண்டும் ஐயா. ஐயா முத்தையா, காத்தடிச்சா நோகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க, காத்தடிச்சா நோகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ண குத்துடு சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டிடு மின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. ஊரு கண்ணு பட்டிடு மின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாளாகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. கையாளாகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு செம்மத்தில என் புள்ளைய பொறுக்கணும், உங்க கிட்டப்பட்ட கடை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு செம்மத்தில என் புள்ளைய பொறுக்கணும், உங்க கிட்டப்பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். காத்தடிச்சா நோகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. முத்தையா, நான் பிறந்த தெரியத்தான் ஊரு கூட்டி சொன்னீங்க. நான் பிறந்த தெரியத்தான் ஊரு கூட்டி சொன்னீங்க. காது குத்தினா வலிக்கும்னு கண்ணு ரெண்டு மூடுனீங்க. கறி குழம்பு பிடிக்கும்னு கடை வாங்கி செஞ்சீங்க. கறி குழம்பு பிடிக்கும்னு கடை வாங்கி செஞ்சீங்க. கையாளாகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. கையாளாகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு செம்மத்திலே ஏன் புள்ளைய பொறுக்கணும், உங்க கிட்டப்பட்ட கடனு நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு செம்மத்திலே என் புள்ளைய பொறுக்கணும், உங்க கிட்டப்பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். காத்தடிச்சா நோகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. ஆண்டவா, ஈசா, ஜெகதீசா, உன்னையே நம்பி இருந்த இந்த பாதனுடைய வாழ்க்கை சீர்குலைத்து விட்டாயே. இத்தனைக்கு காரணம் யார்? யார்? யார்?
யார் தெரியுமா?
யாரது யாரது?
தென் திசை தென் திசை ஆளக்கூடிய தென்னகத்தின் மைந்தன் யம தர்மராஜன்.
இறைவா, இது முறையா? இது சரியா? இது நீதியா? இது நியாயமா? என்ன பாவத்தை செய்தார் என் கணவர்? எதற்காக இந்த தண்டனையை கொடுக்க வேண்டும்? ஏன் கொடுக்க வேண்டும்? எதற்காக கொடுக்க வேண்டும் ஆண்டவா? எதற்காக கொடுக்க?
கலாவல்லி அழகேசனின் ஆயுட்காலம் முடிந்துவிட்டது. ஆகையால் அவன் விதி முடிய அவன் உயிரை நான் கவர்ந்து விட்டேன்.
என்ன ஒரு பாவத்தையும் அறியாத என் கணவருடைய உயிரை கவர்ந்து விட்டாயா ஆண்டவா?
ஆம்
என் கணவரோடு நான் சேர்ந்து வாழ வேண்டும். என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள்.
பெண்ணே, என்னுடைய வேலை என்ன? உயிரை மட்டும்தான் என்னால் எடுக்க முடியும். மீண்டும் என்னால் உயிரை கொடுக்க முடியாது.
என்ன இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? கொடுக்க முடியாத உயிரை என்று உரைக்கின்றாயே.
ஆம்,
என் கணவரை பிரிந்து இந்த பாவி நான் என்ன பாவத்தை செய்தேன் என்று இந்த பாவிக்கு இந்த தண்டனையை கொடுத்து தனிமரமா தவிக்க வைத்து விடுகிறாயே. இறைவா, கொடுத்தால் என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், இல்லை என்றால் தொட்டு தாலி கட்டிய கணவரை மாண்ட பிறகு நான்
உயிரை கொடு.